நாமம் தூதிப்பதன் சேர்ந்திடுமா லாபம்.
செத்து பிழைத்தோர் நாம தூதிப்பத சேர்ந்தெல்லாம் நாமோ.
அந்த செய்கையினாலேயும் வையகம் மேல் வரும் ஐயோவின் பாவம். மெத்தி பிடித்திடு நாராயணன் நம் நாடு ஞான தீபம் என்று நன்றாய் என்ன சொன்னதால் இந்த நாயின் மேலே கோபம். பித்தி பிடித்தவன் தந்தை பிரதாபம், பித்தி பிடித்தவன் தந்தை பிரதாபம், பேசுவதால் வரும் நரக கூபம். ஜனமத்தில் மிக ஒரு பயப்பட்டவர் பதபத்தம குருவே உமக்கு. குருவே, வித்தி ஆரம்பத்தில் எனது பிதாவை எனது ஸ்ரீமன் நாராயண பெயரை சொல்ல சொல்லும்படி சொல்லாமல் செத்து செத்து ஜனம் எடுக்கக்கூடிய ஜீவ ஆத்மாக்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய எனது பிதாவின் பெயரை சொல்ல சொல்லுவது நியாயமா? நீ எத்தனை முறை சொன்னாலும் எனது அரி பரந்தாமின் கமல சரேத்த நான் மறைவேன். உனக்கு வீண் பிரியாசை வேண்டாம்.
பிரகலாதனா, சொல்வதை கேள். உன் தந்தைகள் பெயர் தான் சொல்ல வேண்டும்.
நீங்கள் எத்தனை முறை சொன்னாலும் என்னுடைய ஸ்ரீமன் நாராயண அந்த புண்ணிய புருஷன் பெயர் மட்டும்தான் சொல்லுவேன். உமக்கு வீண் பிரியாசை வேண்டாம்.
சொல்வதை கேள். உன் தந்தையின் பெயர் சொல்ல முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது,
சொல்லிதான் ஆக வேண்டும். எனக்கு கட்டளை அப்பா, முடிந்துதான் ஆக வேண்டும்.
முடியவே முடியாது. ஓ சிநேகிதர்களே, இங்கே வாருங்கள்.
ஓ ஆ ஆ
நான் சொல்கின்றபடி நீங்கள் குரு பேச்சை மறுத்துவிட்டு நான் சொல்கின்றபடி நீங்கள் சொன்னினால் உங்களுக்கு பசி இருக்காது, பிணி இருக்காது, நரை மூப்பு சாக்காடு அப்படி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதங்களும் இருக்காது.
ஆ ஆ
எங்கே நான் சொல்படி சொல்லுங்கள் பார்ப்போம்.
பிரகலாதா, நீ சொல்றது நாங்க சொல்றோம், சொல்லு.
அப்படியா? நாராயணன் பாதம் நம்புவர் நீர் நிதம், நாராயணன் பாதம்,
நம்புவீ நாராயணன் பாதம்,
நாராயணன் பாதம் நம்புவர் நீர் நிதம், நாராயணன் பாதம்.
நாராயணன் பாதம்.
காரண காரியம் முன் பிரிவில்லை கதுவை அது தீரும். கதிப்பறை இதுவரை துருவிலுக்கு தினு கருதி இருந்து பாரும். வரும் கவலைகள் விட நேரம் உயிர் கடவுள் அடி சேரும். இரு கை பற்றி நீங்கள் எல்லோரும் நாராயணன் பாதம் நம்பு நாராயணன் பாதம். பஞ்சிர பிள்ளை சூனிய மாரணம் வந்தவை அணுகாது. வளர் வளரோடு முடிகிய வருமும் துளசியில் வியலேது. சுகம் வருவது தவறாது. இங்கு வந்து கூடி நின்று பாடி நாராயணன் பாதம் நம்புவமே தெய்வம் நாராயணன் பாதம். நாராயணகரி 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 கோவிந்தா. நாராயணகரி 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 கோவிந்தா. பேரா இரும்புல மாலே எருபடு பேனா இருதகு கோவிந்தா. சால தரமுடலானா தகுபடி சேரால் தரவர்கள் கோவிந்தா. மாயாவமத்த காயா மருமகள் மாதா தேவி செய் கோவிந்தா. தாத்தா தேவியோட தாத்தா அருவோடு தாத்தா மல்லியோடு கோவிந்தா. நாராயணகரி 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 கோவிந்தா.
நாராயண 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 கோவிந்தா.
குருவே குருவே, பள்ளிசாலையிலே இப்படி நித்திர போவது சரியா?
ஆ, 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 ஆ. அது கிடையாது. அந்த பாசுரம் ஒன்று பாடிய அல்லவா, அதில் மெய் மறந்து உறங்கி விட்டேன் அப்பா.
ஆமா. அப்படியா? ஆஹா. நீங்க கற்றுக் கொடுத்தபடி நாங்கள் சிறப்பாக கற்று வந்து விட்டோம்.
அப்படியா?
ஆமா.
நான் சென்று வரட்டுமா?
தாராளமாக சென்று வாருங்கள்.
பிள்ளைகள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
உங்கள் தந்தையை சென்று பாருங்கள்.
பார்த்து வருகின்றேன், வருகின்றேன், வருகின்றேன்.
ஆஹா.